உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரை இணையாது இருப்பவர்கள் தயவு செய்து இணைந்து கொள்ளுங்கள், Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். பிரான்சின் மயோத் தீவை சூறாவளி தாக்கி பெரும் சேதத்தையும் உயிரிழப்புகளையும் ஏற்படுத்தியதை அடுத்து தேசிய துக்கம் அனுஷ்டிக்க குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அறிவித்தல் விடுத்துள்ளார். மயோத் தீவின் நிலவரம் குறித்து ஆராய அவசர கூட்டத்தை டிசம்பர் 16 திங்கட்கிழமை குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ நடத்தியுள்ளார். இந்த கூட்டத்தில் மயோத் தீவில் வசிப்பவர்களுக்கு உதவுவதற்கான அனைத்து அவசர நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன. அரசாங்கத்தின் உதவி எப்பொழுதும் இருக்கும் என்பதை மேக்ரோ உறுதி செய்துள்ளார். இதனை குடியரசுத் தலைவர் தனது எக்ஸ் சமூக வலைத்தளத்திலும் பதிவிட்டுள்ளார். வரும் நாட்களில் மேக்ரோ அங்கு நேரில் பயணிக்க உள்ளார். ஏற்கனவே மயோத் தீவுக்கு ராஜினாமா செய்த உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ நேரில் சென்று நிலைமைகளை ஆராய்ந்தார். மயோத் தீவு முழுவதுமாக அழிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்திருக்கும் புரூனோ ருத்தையோ திங்கள் மாலை நாடு திரும்பினார்.
France குடியரசுத் தலைவர் நடத்திய அவசர சந்திப்பு உள்துறை அமைச்சகத்தில் நடைபெற்றுள்ளது. இதேவேளை இந்த கூட்டத்தில் புதிய பிரதமர் பிரான்சுவா பெய்ரோ நேரடியாக பங்கு பெற்றாமல் காணொளி வீடியோ மூலம் கலந்து கொண்டார். பிரதமர் பிரான்சுவா பெய்ரோ போ நகரசபை கூட்டத்தில் பங்கெடுத்திருந்தார். குடியரசுத் தலைவரின் அவசர கூட்டம் திங்கள் மாலை நடைபெற்றது. மயோத்தீவை சூறாவளி தாக்கி பெரும் சேதத்தை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் மயோத்தீவுக்கான விடயங்கள் தொடர்பாக ஆராயவே அவசர கூட்டம் நடத்தப்பட்டது. மயோத்தீவில் நிகழ்ந்த சூறாவளியினால் ஏறத்தாழ 20 பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழப்புகள் மேலும் அதிகமாகவே இருக்கும் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, La Chapelle. I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, Layana, 91 புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris 10. மயோத் தீவில் ஏற்பட்ட சூறாவளி அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களுக்கு France நாடாளுமன்றத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள், குழு தலைவர்கள், சபாநாயகர் என அனைவரும் மௌன அஞ்சலி செலுத்தினர். இந்த அஞ்சலி நிகழ்வு டிசம்பர் 16 திங்கட்கிழமை காலை நாடாளுமன்றத்தில் நடைபெற்றுள்ளது. France மயோத் தீவில் ஏற்பட்ட சூறாவளி அனர்த்தத்தை அடுத்து அங்கு பலர் உயிரிழந்தனர். சூறாவளி தாக்கியதில் மயோத் தீவில் 20 பேர் வரை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்ற பொழுதிலும் உயிரிழப்புகள் அதிகமாகவே இருக்கும் என கணிப்பிடப்படுகிறது. மயோத் தீவின் சூறாவளி சேத விவரங்கள் முழுமையாக இன்னும் வெளியிடப்படவில்லை. மயோத் தீவில் தற்பொழுது ஆயிரக்கணக்கானவர்கள் அகதிகளாக இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள்.
பிரான்சில் அரசியல் விவகாரங்கள் சூடுபிடித்துள்ளன. புதிய பிரதமராக பிரான்சுவா பெய்ரூ நியமனம் செய்யப்பட்டதை அடுத்து நாட்டில் திடமான அரசாங்கம் ஒன்றை அமைப்பதில் அவர் தீவிர கவனம் செலுத்தி வருகின்றார். டிசம்பர் 16 திங்கட்கிழமை, 17 செவ்வாய்க்கிழமை ஆகிய நாட்களில் நாட்டின் அரசியல் கட்சி தலைவர்களை சந்தித்து வருகிறார். பெரும்பான்மை பலத்தை நிலைநாட்டும் வகையில் சகல தரப்பினருடனும் பேசி ஓர் உறுதியான அரசாங்கத்தை வென்றெடுப்பதில் பிரான்சுவா பெய்ரோ கவனம் செலுத்தி வருகின்றார். சிறந்த அமைச்சரவையை உருவாக்கும் அவரது திட்டத்திற்கு வலுச்சேர்க்கும் வகையில் அரசியல் கட்சி தலைவர்கள் உடனான சந்திப்புகள் தொடர்கின்றன. François Bayrou, Rassemblement National Marine Le Pen, Jordan Bardella ஆகியோரை திங்கள் காலை மெக்டியோனில் வரவேற்றிருந்தார். இருதரப்புக்கும் இடையிலான உரையாடல் சுமூகமாக நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மரின் லூபென், ஜோதா பாதல்லா ஆகியோருடனான சந்திப்பு திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு பிரதமர் அலுவலகமான மெக்டியோனில் நடைபெற்றுள்ளது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
பல்பொருள் அங்காடிகளின் உரிமையாளர்களே, உங்களை வரவேற்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். வார இறுதி நாட்களில் உங்களுக்காக அனைத்து மளிகை பொருட்களும் மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரம் தோறும் உங்களுக்கு அனுப்பி வைக்கும் விளம்பர விவரங்களை அவதானித்து நேரில் விஜயம் செய்து மளிகை பொருட்களுடன் மற்றெல்லா பொருட்களையும் மலிவு விலையில் பெற்றுக் கொள்ளுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. France நாட்டின் பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ள பிரான்சுவா பெய்ரூ புதிய அரசாங்கம் அமைப்பது தொடர்பான ஆலோசனைகளை மிக வேகமாக முன்னெடுத்து வருகின்றார்.
மத்தியோனில் முக்கிய சந்திப்புகள் இந்த வாரத்தில் நடைபெறுகின்றன. நாடாளுமன்றத்தின் தலைவர்கள், பொருளாதாரத்துறை பிரமுகர்கள் ஆகியோருடன் ஆலோசனைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அனைத்து அரசியல் கட்சிகளுடனும் பிரான்சுவா பெய்ரூ பேச்சுவார்த்தையை முன்னெடுத்து வருகின்றார். தேசிய சட்டமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் குழுக்களின் அனைத்து தலைவர்களுக்கும் பிரதமர் அழைப்பு விடுத்திருக்கிறார். தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி முதல் லா France அண்ட் சுமீஸ் வரை அனைத்து கட்சிகளுக்கும் அவர் அழைப்பு விடுத்திருக்கின்றார். திங்களன்று ரசம்பிளுமோ நேஷனல் மெட்டியோனில் பிரதமரை சந்தித்திருக்கிறது. பிரான்சுவா பெய்ரூ தனக்கு மிக குறைந்த பெரும்பான்மையே உள்ளது என்பதை வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். அவருக்கு ஆதரவாக சுமார் 165 பிரதிநிதிகளே உள்ளனர். நம்பிக்கையில்லா பிரேரணையை தவிர்க்க வேண்டுமெனில் இதனை விரிவாக்க வேண்டியது அவசியமானதாகும். பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ டிசம்பர் 17 செவ்வாய்க்கிழமை நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க உள்ளார். வழமையில் புதிதாக பதவியேற்கும் பிரதமர் அரசாங்கத்தின் கொள்கை விளக்க உரையை நிகழ்த்துவதுண்டு. அதனை அடுத்தே கேள்விகளுக்கான பதில்கள் வழங்கப்படுவது வழக்கம். ஆனால் பிரான்சுவா பெய்ரூ கொள்கை விளக்க உரைக்கு முன்னதாகவே நாடாளுமன்றத்தில் கேள்விகளுக்கு பதிலளிக்குமாறு கோரப்பட்டிருக்கிறார். டிசம்பர் 17 செவ்வாய்க்கிழமை நாடாளுமன்ற தலைவர், நாடாளுமன்ற குழுக்களின் தலைவர்கள், உறுப்பினர்கள் ஆகியோர் எழுப்பும் கேள்விகளுக்கு பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ பதிலளிக்க உள்ளார். இந்த விடயம் நாடாளுமன்ற சம்பிரதாயபூர்வ நிகழ்வுகளில் ஒன்றாகும். முன்னைய அரசாங்கத்தின் அமைச்சர்கள் எல்லோரும் தமது பதவிகளை ராஜினாமா செய்துள்ள நிலையில் இப்பொழுது எல்லா அமைச்சர்களுக்கும் பொறுப்பானவராக பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ விளங்குகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.